தொடர்ந்து ஒரு வாரமாக சென்னையில் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகளை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வந்தோம். அதில் ரொம்பவுமே என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த பவளமல்லி செடிங்க. இந்த செடியை இங்கேயே நர்சரியில் நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. ரொம்ப அழகாக வளர்ந்து நிறைய பூக்களும் வருதுங்க. ஒரு மீடியம் சைஸ் தொட்டிக்குள்ளே தான் வச்சுருக்கோம். சாயந்தரமாக இந்த செடிக்கிட்ட போகும்போதே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. பூக்களை எப்போவுமே பறிக்கவே முடியாது. காலையில் இருக்கும்பொழுது எல்லாமே உதிர்ந்து போயிடும். நைட் டைமில் தான் இந்த பூக்கள் எல்லாம் பூக்குங்க. சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான மலர் இந்த பவளமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் இந்த பவளமல்லி பற்றி ஒரு குட்டி கதையும் சொல்லியிருக்கேன். இந்த பூக்கள் எப்பொழுதுமே நைட் டைமில் தான் பூக்குங்க. காலையில் எல்லா பூக்களுமே உதிர்ந்து இப்படி தான் இருக்கும். இந்த பவளமல்லி செடி ஒரு புதர் செடி போல் நம்ம அப்பப்போ கட் பண்ணி விட்டோம்னா ரொம்ப அழகாக வளர்ந்து நிறைய பூக்களை கொடுக்குங்க. இந்த செடிகளை வைக்கும் பொழுதே கொஞ்சம் பெரிய பக்கெட்லேயோ அகலமான டப்புலேயோ வச்சு விட்டுட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்து வரும். தரமான மண் கலவை இருந்தால் போதுங்க. தோட்டத்து மண் கூட கொக்கோ பீட்டையும் வர்மி கம்போஸ்ட், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் இதை எல்லாமே சேர்த்து வச்சா ரொம்ப அட்டகாசமாக வளரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.